குறைவாக நடந்து கொள்ளக்கூடாது எனவும், சில முக்கிய விதிமீறல்களுக்கு மட்டுமே உடனடி அபராதம் விதிக்க வேண்டும், தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தி இருந்தார். இந்த நிலையில் போக்குவரத்து கூடுதல் ஆணையர் உத்தரவின் பேரில் கிழக்கு பகுதி காவல் உதவி ஆணையர் கஜேந்திரன் போக்குவரத்து போலீசாருக்கு எச்சரிக்கையுடன் கூடிய சில அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். கடந்த பத்தொன்பதாம் தேதி இரவு எட்டு மணிக்கு கிழக்கு பகுதி போக்குவரத்து காவல் துணை ஆணையாளர் சுய மதிப்பாய்வு செய்ததில் போக்குவரத்து போலீசார் ஒவ்வொருவருடைய செயல்திறனும் மோசமாக உள்ளது, மேலும் உயர் அதிகாரிகள் கூறிய கருத்துக்களுக்கு ஏற்புடையதாக இல்லை என்பது தெரிய வருகிறது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். போக்குவரத்து காவலர்களின் இச்செயலானது மெத்தன போக்குடன் உயர் அதிகாரிகளின் அறிவுறுத்தலை மதிக்காமல் இருப்பதும் தெரிய வருகிறது. இது தொடர்பாக